நம்மள நிறைய பேர்கிட்ட வாழ்க்கை எப்படி போகுதுன்னு கேளுங்க, ஏதோ போய்கிட்டு இருக்குது, ஒரு சுவாரஸ்யம் இருக்காது, ஒரு வாழ்க்கை பிடிப்பு இல்லாமலே பதில் சொல்லுவாங்க. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நம்மள பெரும்பாலான பேர் தனக்காக வாழ்றதே இல்லை, மற்றவங்களுக்காண்டி நம்ம வாழ்ந்துட்டே இருக்கிறோம். குடும்பத்துக்காகவும் இந்த சமுதாயத்துக்காகவும் நண்பர்களுக்கு யாரோ ஒருத்தருக்காக மற்றவங்களுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கிற நமக்கான வாழ்க்கையை வாழ்றவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால தான் வாழ்க்கையில் ஒரு சலிப்பு தட்டுது, ஒரு சுவாரஸ்யம் இருக்க மாட்டேங்குது. நம்ம சின்ன வயசுல எதுக்காண்டி வாழ்ந்திருப்போம், அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்காக, மனைவிக்காக, ஏதோ ஒரு ஓடிட்டே இருப்போம், வாழ்க்கை நோக்கி ஓடிட்டே இருப்போம். ஒரு நாளாவது நமக்காக வாழ்ந்திருப்பான்னு யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோ கேட்குற நிறைய பேர் யோசிச்சு பாருங்களேன், என்னைக்காவது ஒரே ஒரு நாள் உங்களுக்காக மட்டும் நீங்கள் வாழ்ந்துருக்கீங்களா? இந்த வீடியோ பார்க்குறதுல தொண்ணூறு பர்சன்ட் இல்லைன்னு தான் பதில் சொல்லுவீங்க. இருக்குன்னு யாராவது சொன்னீங்கன்னா சந்தோஷமான விஷயம், கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா வாழ்க்கை வந்து ஒரு சுவாரஸ்யம் கிடைக்கும். நமக்காகவும் ஒரே ஒரு நாள் வாழுங்க, ரொம்ப நாள் வாழணும்னு அவசியம் இல்லை, ஒரு நாள் வாழுங்க. சரி, முழுமையாக ஒரு நாள் வேண்டாம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்காக ஒரு ஒரு மணி நேரமாவது ஒதுக்குங்க. அப்படி வாழ்ந்து பாருங்க, அந்த வாழ்க்கை நிச்சயமாக சுவாரஸ்யமாக இருக்கும்.